போர்க்குற்றங்களும் நடக்க இல்லை தமிழ் மக்கள் மீது எந்த இன ரீதியான தாக்குதலும் நடக்க இல்லை தமிழ் மக்களும் ஒரு பிரச்சனையும் இல்லை என்றார் அந்த இனப்படுகொலையை அவர்கள் செய்து முடித்த பிறகு அதை மூடி மறைக்கிறதுக்கு அல்லது அப்படி ஒரு நடக்க இல்லை என்று சொல்றதுக்கு இன்றைக்கு உலகத்துக்கு ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுறார்கள் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி என்ற எம்பிபி அரசு ஒளியில உள்ள தயாசிரி சொல்றார் வெளிநாட்டில் உள்ள தயஸ்போராவாலான இந்தளவு நிலைமையும் வந்தது பாருங்க அரசாங்கம் எம்பிபி தான் இருக்குது ஆனால் தடை விதித்தது பிரித்தானியா நோவது தயாசுரி கேசுவாரு அப்படி எப்படி இருக்குது அவர் சிங்களவர்கிட்ட ஒற்றுமை எப்படி இருக்குது நாங்கள்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு துந்து கொண்டாடி எப்படி வசந்த கர்ணா கூட கொண்டு போய் மாணவர்களையும் ஏனையவர்களையும் சித்திரவதை செய்து படுகொலை செய்தாரோ எப்படி ஏனைய ராணுவ தளபதிகள் டயஸோ அல்லது மற்றவரோ கொண்டு போய் எங்களோட மக்களை கொலை செய்கிறது காரணமாக இருந்தாரோ கருணா எப்படி எங்களோட போராட்டத்தை காட்டி கொடுத்தா மட்டுமில்லை போராளிகளின் போராட்ட முறைகளையும் காட்டி கொடுத்துங்களை ஒரு ஒரு தோல்வி நிலைக்கு கொண்டு போக காரணமாக இருந்தார் இத்தனை பேரும் படுகொலை செய்தார் இதெல்லாம் வடிவாக கணக்கு போட்டுத்தான் பிரித்தாணியம் அந்த தடையை விதிச்சு இந்த பிரதேச சபைகள் என்பது ஒரு குட்டி அரசாங்கம் குட்டி அரசாங்கம் இலங்கையின் வரலாற்றில் முதன் முதல் ஒரு பெண் தவிசாளரை தந்த பிரதேச சபை நெடுந்தீவு தான் இலங்கையிலேயே பெண் பிரதமர் பெண் ஜனாதிபதி எல்லாம் முதலிருந்து தான் நாங்கள் பறைசாற்றிக்கொள்றாங்க ஆனால் முதலாவது இலங்கைக்கான ஒரு பெண் தவிசாளரை தந்ததும் நெடுந்தீவு மண் தான் நெடுந்தியும் மண்ணுக்கு ஒரு வரலாறு அதுவும் ஒரு தமிழ் தேசிய கட்சியாக அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு பெண்ணை தந்ததும் அது ஒரு வரலாற்றின் அடையாளம் இந்த குட்டி அரசாங்கமாக இருக்கிற இந்த பிரதேச சபையினுடைய நிர்வாகங்கள் இப்பொழுது கொஞ்சம் விரிவு பெற்றிருக்கிறது ஒரு விரிவடைந்திருக்கிறது அதாவது புதிய அரசாங்கமும் நடைமுறையில் வந்திருக்கிறது மக்கள்கிட்ட சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது இப்போ எல்லாருக்குமே நாங்கள் யுத்தம் நடந்து முடிந்த பிறகு பல இழப்புகளோடு வாழ்கிறதால நாங்கள் நினைக்கிறோம் ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும் இப்போ அவரோட இருந்தால் என்ன இவரோட இருந்த என்ற சிந்தனைகள் மக்கள்கிட்ட இருக்குது ஆனால் இப்பொழுது இருக்கிறது எம்பிபி என்ற தேசிய மக்கள் சக்தி என்ற அரசாங்கம் அவர்கள் யுத்தம் நடத்த எங்கள் மீது குண்டுகளை கலப்பொழுது இல்லை ஆனால் அவர்கள் ஒன்றும் எங்களை துன்புறுத்துகிற மாதிரி எங்களுக்கு தெரியலை ஆனால் மிக நூதனமாக ஒரு மென்போக்காக எங்களுக்கு விளங்காமலே நாங்கள் மெல்ல மெல்ல இந்த மண்ணிலிருந்து நகர்த்தப்பட்டு அல்லது அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம்ன்றதை நாங்கள் உணர வேண்டிய ஒரு காலகட்டமாக இது மாறியது உதாரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை நாங்கள் எங்களை இந்த ஸ்ரீலங்காவினுடைய மகிந்த அரசு சரி அல்லது அதுக்கு முதல் இருந்த அரசுகளும் பிறகு வந்த அரசுகளும் மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை எங்களோட மண்ணில செய்திருந்தது அந்த இனப்படுகொலையை அவர்கள் செய்து முடித்த பிறகு அதை மூடி மறைக்கிறதுக்கு அல்லது அப்படி ஒரு நடக்க இல்லை என்று சொல்கிறதுக்கு இன்றைக்கி உலகத்திட்ட ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுறார்கள் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி என்ற எம்பிபி அரசு இவர்கள் சொல்கிறார்கள் இங்கே எந்த போர்க்கூற்றங்களின் நடக்கையில்லை தமிழ் மக்கள் மீது எந்த இன ரீதியான தாக்குதலும் இல்லை தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்றார் அப்போ தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் நாங்கள் ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை பார்க்க வேணுமே எங்களுக்கு ஒரு ஒரு முறை இருக்க வேணுமே இலங்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னால் முந்நூற்றி முப்பத்தி மூன்று பிரதேச செயலாளர் பிரிவுகள் இருக்குது அன்னல அவ்வளோ நான் சொல்வதில் பிள்ளை இருந்தாலும் முன்னூற்றி முப்பத்தி மூன்று பிரதேச செயலாளர் பிரிவுகளில் நெடுந்தியும் உண்டு ஆனால் ஒரு தேசிய பாடசாலை அல்லது கணித விஞ்ஞான பிரிவுகள் இல்லாத ஒரு பாடசாலைகளை கொண்ட ஒரு பிரதேச பிரிவு தான் நெடுந்தி நெருங்கிவே இப்படியோ ஒரு வட்டத்துக்கான வச்சுருப்பாரு எங்கள்கிட்ட ஒரு ஆட்சி முறை இருந்தால் தான் நாங்கள் அதை வெளியில் கொண்டு வரலாம் உங்களுக்கு தெரியும் இல்லை சார் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லோருமா சேர்ந்து தான் தனியாக நானெண்டு இல்லை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் ஓரளவுக்கு ஈழக்கூடிய அளவுக்கு ரோட்டுகள் செய்தோம் கம்பெனி திட்டத்துக்கூடாக கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாக்கான வீல திட்டங்களை செய்து முடிக்கிறாங்க கோவில்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமண்டலம் எங்கட காலத்தில் காசு போட்டோம் வீடு காலத்தில் காசு கிடையாது எல்லாருமா சேர்ந்து நாங்கள் அதை செய்தோம் இப்போ செய்ததால் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது மக்கள் ஒரு ஏதோ செய்த அப்போ எங்களால் செய்ய முடிஞ்சிருக்கு அதே மாதிரி தான் இந்த பிரதேச வந்தவங்கட கையில் இருக்குமென்றால் எங்களுக்கு வாகனத்தில் திரியணும் அல்லது அங்கே போகணும் இங்கே போகணுன்றதில்லை எங்களுக்கு நெடுந்தீவை ஒரு சுற்றுலா பயணங்களை கூட கவரக்கூடிய இடம் ஒரு சரியான போக்குவரத்து இருக்கவும் நம்ம குறுக்கெட்டு வானிலருந்து வலிக்கிட்டால் ஒரு அரை மணிக்காக இருந்தால் நாங்கள் நெடுந்தீவுக்கு வரணும் நெடுத்து வந்த இவன் போகக்கூடிய மாதிரி இருக்கவனும் ஒரு நம்பகத்தன்மை உருவாக்க உருவாக்கவன் ஒரு வசதியாக மக்கள் வந்து போகக்கூடிய போக்குவரத்து வசதியை நாங்கள் உருவாக்கக்கூடிய வகையில் தான் இந்த செயல்பாடு அமையப்படும் அதுக்காகத்தான் மாகாண சபை இருக்கிற பொழுது கூட அந்த என்ற வல்லம் மாகாண சபை கூட தான் கொண்டாடப்பட்டது ஆனால் ஒரு பெரிய செலவு செய்ய அதுக்குரிய ஒரு டீசல் சார்ஜ்கள் காணாதால கொஞ்சம் கொஞ்சமாக தடங்குகள் இருக்குது ஆனால் இப்போ இருக்கிற நவீன காலம் உலக வங்கி ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்றவற்றோடு பிரதேசங்கள் நேரடியாக சில ஒப்பந்தங்களை செய்து கொண்டு வரலாம் உங்களுக்கு தெரியும் நெருங்கிவுக்கான தவிசாளராக வர இருக்கிறவர் சத்யவிரதன் சார் ஒரு படித்த இரண்டாம் நிலை எம்ஏ பட்டங்கள் எம்இடி பட்டங்கள் வரையும் பெற்றுக்கொண்ட அனுபவம் வாய்ந்தவர்கள் தர்மராசாண்டி உங்களுக்கு தெரியும் அவருடைய அனுபவங்கள் ஆகவே அவர்கள் தேடி கொண்டரக்கூடியார்கள் இப்போ தனியாக தனியே நாங்கள் நெடுஞ்சுட்டு இருக்கிறத மட்டும் தான் வைத்து வரி வேண்டி செய்வோம் என்றால் செய்கிறார் அவருக்கு தெரியும் வரதன் சருக்கு இங்கே ஆரை பிடிக்கணும் எந்த வேர்ல்டு பேங்க்கு எந்த ப்ராஜெக்ட் எழுதணும் ஆசியாபுர்த்தி வங்கிக்கு என்ன எழுத வேணும் நாங்கள் எழுதி எப்படி காசை கொண்டு வந்தால் இங்கே வேலையை செய்யலாம் மக்கள் போக்குவரத்துக்களை எப்படி இலகுப்படுத்தலாம் இப்போ கூட அண்மையில் நாங்கள் எல்லாருமா போராடித்தான் இந்த மிச்சம் ரோட்டு போடுறதுக்கு ஒரு மூன்று கிலோமீட்டர் கடைசி கூட்டத்திலேயும் பாஸ் பண்ணியிருக்குது ஆனால் இதை விட உள்ளக வீதிகள் நிறைய செய்ய வேண்டி இருக்குது மக்கள்கிட்ட நம்பிக்கை வர வேணும் நம்பிக்கையை கட்டி வளர்க்க வேணும் அதுக்கு பிரதேசவை எங்கட கையில் இருக்க வேணும் ஒரு வித்தியாசமான மண் உணர்வுகள் கலந்தவன் எப்பவும் சிந்தனைகள் ஒரு நீரான சிந்தனைகளை கொண்டவன் அந்த ஆயிரம் கருத்துக்கள் எங்கள்கிட்ட இருந்தாலும் நாங்கள் எங்கள்கிட்ட இந்த ஆட்சி முறையை விடக்கூடாதுன்றதில் நாங்கள் ஒரு அந்யோன்யமாக இருக்கிறவர்கள் நாங்கள் இப்போ போன முறையில் எங்கள்ட கைகள நீங்கள் தந்த நீங்கள் ஆனால் சின்ன சின்ன தவறுகள் சின்ன சின்ன விளக்கம் விளக்கமின்மைகளால் நாங்கள் அந்த காலத்தை தவற விட்டுவிட்டோம் அது திரும்பவும் பிறகு தோதி இல்லாதவர்கள சவ செவ போனதால் அபிவிருத்திகளை செய்ய முடியவில்லை ஆனால் இந்த முறை அவங்களுக்கு தெரியவங்களை வந்திருக்கிற எல்லாருமே கூடுதலானவர்கள் எல்லாரும் உங்களோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய உண்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய அன்போடும் உறவோடும் இருக்கக்கூடிய உண்மைக்கள் நினைக்கிறார் நாங்கள் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் இந்த இந்த இடத்துல இந்த விஷயத்தை கொண்டு போகிறோம் இது ஒரு முறை தேர்தல் இந்த மாதிரி சின்னத்துக்கு மட்டும்தான் வாக்களிக்கிறார் இப்போ வீட்டு சின்னம் உங்களுடைய ஆயிரம் பிரச்சனை இருக்குது வீட்டுக்குள்ளே எங்களுக்குள்ளேயும் எல்லாருடையும் அண்ணன் தம்பிக்கு இருக்கிற மாதிரி கட்சிக்கையும் இருக்குது நான் இல்லை என்று இப்போ நான் வீட்டை கூட இல்லை கட்சி உங்களுக்கு தெரியும் எனக்கு தரப்பட்ட புரட்சரை விட வேறு யாருக்குமே இருந்திருக்காது இப்போ நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் மா அண்ணன் அவர்கள் இழந்திருக்கிறோம் இந்த காலகட்டத்தில் அவர் இந்த கட்சி ஒரு மிகப்பெரிய ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷங்கள் தொடர்ச்சி அந்த கட்சியிலேயே ஆள் கட்சியை வளர்க்குறதுக்காகவே இந்த மக்கள்கிட்ட அவரோட அவர் வந்து கட்சியும் சொல்ல மாட்டார் விடுதலை இயக்கம் விடுதலை இயக்கம்னு தான் சொல்லுவார் நாங்கள் இந்த விடுதலை இயக்கத்தை நூந்து போக விடக்கூடாது நாங்கள் கண்ணீர் விட்டா வளர்த்தோம் என்று சொல்ற அந்த அந்த அவருடைய இரத்தத்திலேயே தான் ஊறி இருந்தது அப்படிப்பட்ட மனிதர்களே உங்களுக்கு தெரியும் தந்தை செல்வா இந்த மண்ணுக்கு வந்து போனவர் நாங்கள் இந்த மண்ணில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று அடையாளங்களை கொண்டவர்கள் அவர் எங்களுடைய அடையாளம் என்பது முக்கியமானது என்னதான் நாங்கள் பட்டி மாடு வச்சிருந்தாலும் குறி புலத்து என்றால் பிறகு மாடு வச்சிருந்து பிரியோசனம் இல்லை குறி முக்கியம் எங்கள்ட குறி இந்த பிரதேசத்தில் முக்கியத்துவம் பெறும் இப்போ தர்மராசான்னே அந்த குறிக்குரிய இந்த வட்டாரத்துக்குரிய குறியை அவர்தான் இருக்கிறார் அந்த குறியை விளக்காமல் தமிழரசு கட்சியினுடைய சின்னமான உங்களுடைய சின்னமான வீட்டு சின்னத்தை நீங்கள் தெரிவு செய்து நாங்கள் வெற்றி பெற வேணும் ஒரு மிகப்பெரிய அளவில் நீங்கள் யோசித்து பாருங்கள் இப்போ அண்மையில் பிரித்தானியா இலங்கையில் உள்ள நாலு படைத்துறை சார்ந்தவர்களுக்கு தடை விதிச்சு அந்த தடைன்றது சாதாரணமான விஷயம் இல்லை ஒரு நீண்ட நாள் பயணம் நேற்று விமல் வீர வீரவம்சோக்கரிக்கிறார் தயாஸ்ரீ ஜோசகர் அவர்கள் அதில் இல்லை எம்பிபியில் இல்லாதாங்க வெளியில உள்ள தயாஸ்ரீ சொல்றார் வெளிநாட்டில் உள்ள பயஸ்பூராவாலான இந்தளவு நிலைமையும் வந்தவன் பாருங்கள் அரசாங்கம் என்பிபி தான் இருக்குது ஆனா தடை விதித்தது பிரித்தானியா நோவு தயாசுரி கேசுறாரு அப்படி எப்படி இருக்குது அவர் சிங்களவர்கிட்ட ஒற்றுமை எப்படி இருக்குது நாங்கள்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு துண்டு கொண்டா நிற்கிறோம் அவங்க ஒரு விஷயத்துல அப்படியே ஒண்டா தான் நிற்கிறாங்க எப்படி கர்ணா கூட கொண்டு போய் மாணவர்களையும் ஏனையவர்களையும் சித்திரவதை செய்து படுகொலை செய்தாரோ எப்படி ஏனைய இராணுவ தளபதிகள் டயசோ அல்லது மற்றவரோ கொண்டு போய் எங்களோட மக்களை கொலை செய்யறது காரணமாக இருந்தார்களோ இந்த கருணா எப்படி எங்கள்ட போராட்டத்தை காட்டி கொடுத்தா மட்டுமில்லை போராளிகளின் போராட்ட முறைகளையும் காட்டி கொடுத்துங்கள ஒரு ஒரு தோல்வியிலைக்கு கொண்டு போக காரணமாக இருந்தார் இத்தனை படுகொலை செய்தார் இதெல்லாம் வடிவாக கணக்கு போட்டு தான் பிரித்தானியா அந்த தடையை விதிச்சது இது ஒரு காலத்தில் எங்களுக்கு கிடைத்திருக்க ஒரு சின்ன முன்னேற்றம் போல் கனடா தன்னுடைய அரசாங்கத்தில் கொண்டு வந்திருக்குது இங்கே நடந்தது இனப்படுகொலை இதுக்கு ஒரு சர்வதேச நீதி வித விசாரணை வேணுமென்று கனடா கொண்டுவர முயற்சிக்குது தீர்மானம் கொண்டு வந்துட்டார்கள் நெடுந்தி தான் இந்தியோ மாநிலத்துல இதை கொண்டு வரதுக்கு அடியும் அவர் ஒன்றா மாநில பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அவர் ஒரு சட்டத்திற்கும் அவர் தான் முதன் முதல் ஒன்றார்யோ மாநிலத்துல இதை கொண்டு வந்தார் பிறகு கனடா பாராளுமன்றத்தில் இது பாஸ் பண்ணப்பட்டது இனியும் அடுத்த கட்டம் ஐக்கிய நாடுகளுடைய சதைக்கு இது கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டிருக்கு பிரித்தானியா இப்ப இந்த கோ கண்டிஷன் சொல்ற இந்த வினை அனுசரணை நாடுகளில் முதலாவது நாடாக பிரித்தானியா இருக்கு பிரித்தானியாவினுடைய ஒரு அமைச்சர் கூட அண்மையில் யாழ்ப்பாணம் வந்த பொழுது என்னையும் கையந்தர மாதிரியே உண்டா சந்திக்கு இந்த விஷயங்கள் பற்றி கூட ஒரு ரெண்டு மணிக்கார உரையாடி இருந்தார் இப்போ அண்மையிலும் பிரித்தானியாவில் இருந்த ஒரு தூதுவர்கள் வந்து சென்றார்கள் அவர்கள் இந்த விஷயம் தொடர்பாக மிக அதிகமான கரிசனையோடு இருக்கிறார்கள் உலக ஒழுங்குகள் வித்தியாசமா மாறுது இப்போ ட்ரம்ப் வந்து ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கு ஆதரவு மாதிரி கட்னரி பண்ணிட்டு அதிருப்தி தெரிவிக்கிறார் வேற காசாவில் கமாஸ் விடுதலை இயக்கத்துக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்குது இதே நிலை உக்ரைனுக்குனு ரைசிலாக்கும் கண்ட இந்த உலகத்தினுடைய பூகோள அரசியல் பொருளாதார யுத்த நடவடிக்கைகளுக்குள்ள எங்களுக்கான மாற்றங்களும் மெல்ல மெல்ல எங்களை நோக்கி நகருது ஆகவே நாங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு பலமான சக்தியை அவங்களை காட்ட வேணும் என்றால் இந்த பிரதேசம் எங்க கையில் இருக்கணும் இருந்தால் தான் நெடுந்தீவில் எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒரு தீர்மானத்தை என்ற நாங்கள் வெளியில் கொண்டு வரலாம் எப்படி ஒரு பெண் தவிசாளர் வந்து நாங்கள் அந்த நேரம் ஒரு செல்வாக்கம் செலுத்தினோம் இலங்கையில் அது மாதிரி வரதன் சேர்ந்த தலைமையில் நாங்கள் எங்களுக்கு நடந்தது இனப்படுதல் ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும் எங்களுக்கு நடந்தது போர்க்கூட்டங்கள் நடந்தது எங்களோடய மக்கள் இங்கே அநியாயமாக கொல்லப்பட்டார்கள் ஆ கனடா கொண்டது வந்து பிரித்தானியா கொண்டு ஆனால் நாங்கள் எங்களோட சபையில் கொண்டாடுறதுக்கு எங்கள்கிட்ட சபையாளே நாங்கள் அதை கொண்டு வர இதுக்காக கொண்டு வர்றது மட்டுமல்ல நீங்கள் என்ன பிள்ளைங்கள அபிவிருத்தி இல்லையா அந்த அபிவிருத்திக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய இருக்குது நல்ல நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது எங்கள்கிட்ட இவ்வளவு கால வரலாறுல நெடுஞ்சிதான் சரியாக ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிது யுத்தத்துக்கு முதலும் எங்களுக்கான வாய்ப்புகள் மிக மிக மட்டுமட்டாக இருந்தது யுத்தம் முடிஞ்ச பிறகும் ஒரு சந்தர்ப்பத்தை மக்கள் எங்களுக்கு தந்தார்கள் ஆனால் நாங்கள் அதை தவற விட்டுட்டோம் ஏன்னா ஒரு பெரும்பான்மை ஆதரவு இடக்கையில் ஒரு தான் நாங்கள் செய்யக்கல பிறகு இடையில் ஒரு சின்ன குழப்பங்கள் வந்துட்டு அது விடுபட்டு போச்சு அவரில் பிள்ளை இவரில் பிள்ளைன்னு சொல்லாமல் எங்களுக்கு இந்த முறை எட்டு வட்டாரமும் நாங்கள் வெல்லுவோம் எட்டு வட்டாரமும் வெண்டா தான் நாங்கள் நீங்கள் வட்டாரத்தை வெளில பண்ணுங்கள் வட்டாரத்தை வெளில பண்ணி நாங்கள் வந்துட்டோம் என்றால் நாங்கள் இந்த முறை செய்யலைன்னா நீங்கள் வாழ்க்கை இனிமேல் எங்களை தெளிவு செய்வோம்னா எல்லாருக்கும் சொல்லுங்கள் இந்த முறை வந்து நாலு வருஷத்தில் சத்யவர்தன் சார்ன தலைமையில் தம்பராசி ஆகியா நாங்கள் எல்லாரும் எல்லாம் இங்கே இருக்கிற எடுபடுற மெம்பர் எல்லாம் சேர்ந்து நாங்கள் நெடுந்தீவில் சில முன்னேற்றத்தை செய்து காட்டுறோம் நான் ஒரு தனியாளத்தில் அதை கட்சி ரீதியாக ஒதுக்க முடிஞ்சது தானே யோசிச்சு பாருங்கள் ஒரு பிரதேச இருந்தால் அப்படி வரும் யோசிச்சு பாருங்கள் இப்போ நாங்கள் செய்து காட்டுறோம் ஒரு சந்தர்ப்பத்தை ஒரு ஆணையை தாருங்கள் அந்த ஆணை நெடுந்தீவினுடைய அபிவிருத்தி மட்டுமல்ல எங்களுடைய மக்களுடைய உரிமை பிரச்சனை தொடர்பிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே தரும்